குணா குகைக்கு மேலே இருக்கக்கூடிய தூண் பாறை மேலே ஒரு சிலுவை இருந்தது உண்மையா? அதோட கதை என்ன? தேடுதலில் இறங்கினப்போ நம்ம கிடைச்சது இந்த தமிழ்நாடு டூரிசம் வெப் போர்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு தகவல். ரொம்ப மனசை உருக்குற மாதிரியான ஒரு தகவலாக இருக்குது. நானூறு அடி உயரமுள்ள கிரானைட் பாறை மீது நடந்த சம்பவம் ஒரு காதல் கதை மாதிரி இது போகுது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பண்ணிக்கலாம், நான் நிப்பாட்டி பொ பொறுமையாக படிச்சுக்கலாம். ஒரு முறை இந்த பாறைகளில் ஒரு வெள்ளை சிலுவை இருந்தது. இது டேவிட் கெல்லி என்ற மனிதனின் மனைவி ஐரின் கெல்லி நித்திய அன்பை குறிக்கிறது. அவர்கள் தேனிலவில் இருந்தபோது ஐரின் கெல்லி தூண் பாறைகளில் தவறி விழுந்ததாக கூறப்படுகிறது. டேவிட் மனைவி நினைவாக பாறை மீது ஒரு வெள்ளை சிலுவையை வைத்தார். பிறகு மனதை உருக்கும் விதமாக அந்த பாறை இடுக்கில் விழுந்துட்டார் அப்படின்னு நம்பப்படுறதா அந்த செய்திகள் நமக்கு சொல்லுது. அந்த சிலுவை காலப்போக்கில் இப்போ கிடையாது. ஆனால் அதோட புகைப்படம் பல தேடுதல் பிறகு கிடைத்தது. அந்த நடுவில் இருக்கக்கூடிய மூன்று பாறைகளில் செங்குத்தான பாறை மீது அந்த வெள்ளை நிற சிலுவை இருக்கக்கூடிய மிக பழைய அரிய புகைப்படம் தான் இப்போது இந்த புகைப்படத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஆனால் தற்சமயம் உள்ள அந்த ட்ரோன் ஷாட் வீடியோஸ் எதுலேயுமே அந்த சிலுவை முழுமையாக தெரியவில்லை. ரெண்டு பாறைக்கு இடையில அதிக அளவிலான ஒரு கேப் இருக்கும். இந்த பாறைக்கு மீது அவர் போய் எப்படி அந்த சிலுவை அங்கே நட்டு வச்சார் அப்படின்றது என்னோட முன்னோர்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அதை பார்த்தவங்க எல்லாருமே சொன்னது. ஆனால் தற்சமயம் அது இல்லை. அந்த சிலுவைக்காகவே ஒரு சில டெலஸ்கோப் வச்சு அந்த இடத்துல ஒரு சிலர் அந்த சிலுவையை காமிச்சதையும் நான் பர்சனலாக உணர்ந்திருக்கேன். நல்ல அருமையான ஒரு இடம். குணா குகையோட வரலாறு தோண்ட தோண்ட நிறைய இருக்குது. இதை ஒரு முறையும் பார்க்க போகிறப்பையும் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக அதிசயமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த பில்லராக், அதன் பிளவுகளான குணா குகை, அந்த மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்றது நிறையா ஸ்டோரி சொல்லிகிட்டே இருக்கிறது தான் உண்மை.